முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு மீன ராசியில் உருவாகும் சக்தி வாய்ந்த திரிகிரக ராஜ யோகம். இதனால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. தற்பொழுது சக்தி வாய்ந்த ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. மீன ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன், ராகு கிரகங்கள் சேர்ந்து ஒன்றாக பயணித்து வருகிறது. ஆனால் இந்த கிரகங்களில் சுக்கிரன், ராகு மற்றும் சனியின் சேர்க்கை மிகவும் முக்கியத்துவமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கையால் மீன ராசியில் சக்தி வாய்ந்த திரிகிரக ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. அதுவும் மீன ராசியில் இந்த யோகம் உருவாவதால் சில ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. இப்பொழுது மீன ராசியில் உருவாகும் சக்தி வாய்ந்த திரிகிரக ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். திரிகிரக ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டையும் அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் பதினொன்னாவது வீட்டில் திரிகிரக ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் ரிஷப ராசி அன்பர் அன்பர்களே, உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் அனைத்துமே மார்ச் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்கிறது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் தேவையில்லாமல் நடந்து வந்த அனைத்து பிரச்சனைகளுமே மார்ச் இருபத்தி நான்குக்கு பிறகு முடிவுக்கு வர இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பல சங்கடங்களையும் சிரமங்களையும் நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. தற்பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியமானது மேம்பட இருக்கிறது. கடனுக்காக வங்கியில் முயற்சித்து கொண்டு இருந்தால் நல்ல பலன்கள் அனைத்துமே ரிஷபராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கப் போகிறது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வணிகர்களுக்கு நிறைய நன்மைகளை பெறும் வாய்ப்புகள் அனைத்துமே கிடைக்க இருக்கிறது. பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்காக காத்து கொண்டு இருந்தால் அதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே இப்பொழுது நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. நிதி நிலைமையில் நல்ல ஒரு உயர்வானது தற்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவும் கிடைக்கப் போகிறது. பல புதிய வழிகள் மூலமாக பணமானது உங்களை தேடி வர இருக்கிறது. நிறைய பணத்தையும் உங்களால் இந்த நேரத்தில் சேமிக்க முடியும். ஏனென்றால் கோடி கோடியாய் பணமானது உங்களை வந்து சேர இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த நேரத்தில் அமைய இருக்கிறது. முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பலவிதமான கடன் பிரச்சனையால் அவதிப்பட்ட உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவதற்குள் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிடும். அதனால் நடக்க இருக்கும் இந்த திரிகிரக ராஜயோகம் காரணமாக உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து ஓரளவுக்கு நீங்கள் இந்த நேரத்தில் தப்பிக்கலாம். அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக திரிகிரக ராஜயோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் இரண்டாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசியின் இரண்டாவது வீட்டில் திரிகிரக ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது பொங்கோ பொங்கு என்று பொங்க இருக்கிறது. ஏழரை சனியின் கடைசி கட்டம் நடப்பதால் இதுவரை வாழ்க்கையில் சந்தித்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக ஒவ்வொன்றாக குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் நஞ்சம் இல்லை, பலவிதமான பிரச்சனைகளை மட்டுமே வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு வரும் கும்பராசி அன்பர்களே, இனிமேல் மார்ச் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் இருந்த இடமே இல்லாமல் போகப் போகிறது. சுக்கிரனுடைய ஆசியால் வாழ்வில் நீங்கள் சந்தித்து வரும் அனைத்து பண பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. பணமும் பல மடங்கு குவிய இருக்கிறது. பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய சிறப்பான செயல்திறன் காரணமாக நல்ல ஒரு வெற்றியை பெற இருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். சக ஊழியர்கள் உங்களை மரியாதையாக நடத்துவார்கள். உங்களுக்கு பல்வேறு மாற்றங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. இந்த மாற்றங்கள் அனைத்துமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்த இருக்கிறது. நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கிறது. உங்களின் தலைமைத்துவ பண்புகள் அதிகரிக்கும். அலுவலகத்தில் உங்கள் பேச்சுதான் ஓங்கி நிற்கும். அவ்வளவு நன்மைகள் கும்பராசி அன்பர்களே உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக வேலை மற்றும் வணிகத்தில் ஏராளமான பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. சொந்தமாக தொழில் செய்து வரும் கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய வியாபாரத்தில் நஷ்டத்தை மட்டும் சந்தித்து வரும் உங்களுக்கு இனிமேல் நஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. லாபமானது கோடி கோடியாய் வந்து குவிய இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே சொந்தமாக தொழில் செய்ய வேண்டும் என்று பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டும் அதற்கான எந்த ஒரு பலனும் கிடைக்காம இருக்கும் கும்பராசி அன்பர்களை, இப்பொழுது நீங்கள் சொந்த தொழிலை மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொள்ளும் பொழுது வெற்றி என்பது கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். அடுத்தபடியாக திரிகிரக ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி மிதுன ராசி.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியின் பத்தாவது வீட்டில் திரிகிரக ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஏராளமான நல்ல விதமான பலன்கள் அனைத்தையும் பெற உள்ளனர். அதுவும் சனி பகவான் இந்த வீட்டில் இருப்பது வாழ்க்கையில் அறிவையும் ஒழுக்கத்தையும் தர இருக்கிறது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, மிதுன ராசி அன்பர்களை நீங்கள் தொடங்கிவிட்டால் போதும், அதிலிருந்து உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. தோல்வி என்ற பேச்சுக்கு கொஞ்சம் கூட இடம் கிடையாது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களின் வேலையானது பெரிதும் பாராட்டப்படும். உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு கொடுக்கப்படும் வேலைகளை நீங்கள் கச்சிதமாக முடித்து அவர்களிடம் ஒப்படைக்கும் பொழுது அதில் உங்களுக்கு பாராட்டு ஏற்பட இருக்கிறது. இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் சந்தித்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் மார்ச் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய வணிகர்கள் அதாவது வணிகர்கள் வணிகத்தை விரிவுபடுத்தும் வாய்ப்பையும் பெறுவீர்கள். பரம்பரை சொத்துக்களால் உங்களுக்கு நல்ல ஒரு நிதி ஆதாயமானது கிடைக்க இருக்கிறது. கூட்டு தொழில் செய்து வரும் மிதுன ராசி அன்பர்களே, கடந்த வருடம் முழுவதுமே உங்களது கூட்டு தொழிலில் வியாபாரமே இல்லாமல் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் எதற்காக கூட்டு தொழிலை தொடங்கினோம் என்று பல சிந்தனையில் இருக்கும் உங்களுக்கு இந்த வருடத்தில் முக்கியமாக மார்ச் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு நல்ல ஒரு லாபம், இரட்டிப்பு லாபம் வர இருக்கிறது. இனிமேல் உங்களது கூட்டு தொழிலானது ஓஹோ என்று போக போகிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே வர இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய உடல்நல பிரச்சனைகள், மன அழுத்தம் அனைத்துமே குறைய இருக்கிறது. எதை பற்றியும் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் உங்களுடைய முயற்சியை மற்றும் நீங்கள் விடாப்பிடியாக செய்யுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வெற்றி என்பது உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடந்தே தீரும். மீன ராசியில் உருவாகும் சக்தி வாய்ந்த திரிகிரக ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட கதவு திறக்க இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக கோடி கோடியாய் பணமழையும் கொட்ட இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி கும்ப ராசி, மூன்றாவது ராசி மிதுன ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக குடும்பத்தில் சந்தித்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் பண பிரச்சனைகளும் இனிமேல் இருந்த இடமே தெரியாமல் போக போகிறது. முக்கியமாக தொழில் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.